எல்லாருக்கும் வணக்கம். சந்திர லக்னக்காரர்களோட தன்மை எப்படி இருக்கும்னு இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுப்போம். சந்திர கிரகத்தை தாய்க்காரகன், மனோகாரகன்னு சொல்லலாம். ஒருத்தர் அவங்க வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகள் அவங்க ஜாதகத்தில் சந்திரனோட நிலை எப்படி வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கோ அது மாதிரி தான் அமையும். இவங்க வீட்டுக்கு அருகாமையில் நீர்நிலை, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. சந்திரன் வேகமான கிரகம். இந்த லக்னக்காரர்கள் வேகமாக செயல்படுவாங்க. ஆனாலும் அவங்களோட மைண்டில் ஏதோ ஒரு யோசனையோ குழப்பமோ இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க ஜாதகத்தில் சந்திரனோடு சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல முடிவுகளும், அசுப கிரகங்களோடு இருந்தால் அவங்க எடுக்கும் முடிவுகள் வந்து தாமதத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். இதை பொறுத்து ஞாபக சக்தி, எண்ணங்களும் அமையும். இவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் அதிகமாக இருக்கும். இடதுகண் பிரச்சனை இருக்கும். சந்திர லக்னக்காரர்கள் பெண் ஜாதகராக இருந்தாங்கன்னா யூட்ரஸ், மென்ஸ்ட்ரேஷன் பிரச்சனை இருக்கும். சந்திரன் நுரையீரல், மார்பு, ஜலதோஷம் இதையெல்லாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். சந்திர லக்னக்காரர்கள் நீர் சத்து, புரோட்டீன் அதிகமாக இருக்க உணவுகளை சரியான அளவில் எடுக்கிறது ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். சந்திரன் பயணங்களை விரும்பும் கிரகம். சந்திர லக்னக்காரர்கள் பயணம் மேற்கொள்ளும் போது மன நிறைவாக இருப்பாங்க. அவங்களுக்கு டூரிசம், ட்ராவல் மேலே அதிக ஆர்வம் இருக்கும். இவங்க பப்ளிக் கூட கனெக்ட் ஆகிற ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. எப்படின்னா sales person, conductor, public service பண்ணுறவங்க, ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க, அன்றாடம் அழியக்கூடிய பொருள் சார்ந்த தொழில், தேங்காய், நெல், அரிசி, பருத்தி, பஞ்சு, பால், ஜூஸ் கடை, மளிகை கடை, கப்பல் படகுல மாலுமியாக இருக்கவங்க, மதுபான வியாபாரம், கடல் கடந்த வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, முத்து எடுக்கிறவங்க, உணவு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, இல்லைன்னா கடலில் கிடைக்கிற பொருளால் லாபம் பார்க்குறவங்க, உப்பு, உரம், விவசாயம், நீர்மோர் விற்பனை செய்கிறவங்களா இருப்பாங்க. சந்திர லக்னக்காரர்கள் நிறைய யோசிக்காமல் உங்கள் மன எண்ணங்களை எப்பவுமே தெளிவாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அம்பாள், குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். நல்ல எண்ணங்கள் நிறைவேற பிரபஞ்சம் வழிகாட்டும். மற்ற கிரகங்களின் பலன் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.